கத்தாழங்காட்டுக்குள்ள கைசேர்க்க வாபுள்ள, பித்தாகி எம் மனசு புலம்புதடி என்னுள்ள. அத்தானின் பேச்செல்லாம் கவிதையாச்சு உன்னால, நித்தமும் உன்னெனப்பு நீளுதடி தன்னால. முத்தழகி உன பார்த்தா மூச்சுக்குள் வாசம் வரும், சித்தமது உனைகண்டா சீக்கிரமே மோட்சம் பெறும். நித்திரையில் தான் வந்து பத்திரமாய் நீ போக, இத்தரையில் நான் கிடந்து தவிக்கிறேண்டி மனம் நோக. சித்தாட கட்டி நீயும் சீக்கிரமே வாயேண்டி, முத்துமணி ரத்தினமே காதல் சொல்லி போயேண்டி. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. tamil thangaraj.